வாய்ப்பானது பொதுவாக இரு வகைப்படும். ஒன்று தயார் நிலையில் இருக்கும் வாய்ப்பு, மற்றொன்று தயாரித்து வைக்கும் வாய்ப்பு. இந்த இரண்டு வகையான வாய்ப்புகளுமே முக்கியத்துவம் வாய்ந்த வாய்ப்புகள்தான். வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டங்களிலும் ஒவ்வொரு பாடங்கள் கற்பிக்கப்படுகின்றன. அனுபவம் வழியாக கற்றுக்கொண்ட பாடம், கண்ணார கண்டு கற்று உணர்ந்த பாடம், உணர்வு பூர்வமாக கற்றுக்கொண்ட பாடம், தீர்க்க தரிசன ஆற்றல் வழியாக கணிப்பிலிருந்து கற்றுக்கொண்ட பாடம் என எண்ணிலடங்கா காரணிகளாகப்பட்டது ஏதோ ஒரு பாடத்தை கற்பித்து கொண்டேதான் இருக்கிறது. இடம், நேரம், சூழல் ஆகியவைகளும் ஒரு காரணம்தான். இந்த கருத்தாகப்பட்டது உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொதுவான ஒன்றுதான். மானுட பிறவிகள் என்று காணும் பொழுது வாய்ப்புகளை தேடிச் செல்லும் ஒரு கூட்டம் இருக்கும். வாய்ப்பை உருவாக்கும் ஒரு குறிப்பிட்டவர்களும் இருக்கத்தான் செய்கின்றனர். தனக்கு பிடித்த ஒரு குறிப்பிட்ட பழமானது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருந்தால் இந்த குறிப்பிட்ட இடமும் குறிப்பிட்ட மரமும் தான் குறிப்பிட்ட நபருக்கு கொடுக்கும் வாய்ப்பு. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினால் பலனானது நிச்சயம் கிடைக்கும். இந்த வாய்ப்பை நழுவ விட்டால் பிறகு பலனானது கிடைக்காமல் ஏமாற்றம் ஒன்றே கிடைக்கும். இந்த பழத்தை பெறுவதற்கு சில மானுட பிறவிகள் என்ன செய்வார்கள் என்று கேட்டால், தாங்களே தங்களது சொந்தமான நிலத்தில் சொந்தமாக விதையிட்டு விதையை செடியாக்கி செடியை மரமாக மாற்றி தங்களுக்கு தேவையான பழத்தை பறித்து கொள்வர். வாய்ப்பை இது போன்று கூட எங்கும் தேடிச் செல்லாமல் தானே உருவாக்கி கொள்வர். வாய்ப்பை தேடிச் செல்வதாக இருந்தாலும் சரி, வாய்ப்பை உருவாக்கினாலும் சரி, அனைத்தும் திறமையினாலேயே வரும் என்று கூறினால் மிகையாகாது. இந்த திறமையை நல் தீர்க்க தரிசன ஆற்றலே வழங்கும். வாழ்க்கையானது இருக்கின்ற வரை வாய்ப்புகளானதும் தனிப்பட்ட மானுடர்களின் திறமைக்கு ஏற்றாற்போல் இருந்து கொண்டேதான் இருக்கும். வாய்ப்புகளானது இல்லாத இடமே கிடையாது. எங்கும் எதிலும் எந்த சூழலிலும் எந்த சனத்திலும் வாய்ப்புகளானது உருவாகி கொண்டேதான் இருக்கும். உருவாக்கப்பட்டு கொண்டேவும் இருக்கத்தான் செய்யும். இந்த வாய்ப்பை மானுடப் பிறவிகள் அல்லாத மற்ற ஜீவராசிகளும் உருவாக்கியும் உருவான வாய்ப்பை பயன்படுத்தியும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. கிடைத்த வாய்ப்புகளை அனைத்து ஜீவராசிகளும் பயன்படுத்தும் பொழுது வாய்ப்பு தவறுவதற்கான வாய்ப்பும் அதிகம் உள்ளது. இது எதனால் என்று கேட்டால், உயிரினங்கள் செய்யும் தவறினாலும் தனக்கு தெரிந்தும் தனக்கு தெரியாமலும் வாய்ப்பு தவறும். சில இடங்களில் பொன்னான வாய்ப்பானது கிடைத்தும் கிடைத்த வாய்ப்பை இழக்க வேண்டும் என்ற சூழலானது நிலவி இருக்கும். இது போன்று வாய்ப்புகள் கிடைத்தும் பலனில்லாமல் சென்றுவிடும்.
வாய்ப்புகள் பொதுவாக இருவகைப்பட்டாலும் சில வாய்ப்புகள் பலனைத் தராமல். எல்லாம் முடிவெடுக்கும் அந்தந்த தனிப்பட்ட உயிரினங்களின் கைகளில்தான் உள்ளது. வாய்ப்புகளை பயனுள்ளதாக மாற்றுவதும் பயனற்றதாக மாற்றுவதும் அமைக்கப்பட்டும் அமையப்பட்டும் தான் இருக்கின்றன. நல் தீர்க்கதரிசன ஆற்றல் ஒன்று இருந்தால் தெளிவான பாதையானது தென்பட்டு கிடைக்க வேண்டியவை கிடைத்தும் விலக வேண்டியவை விலகிச் சென்றும் பூரணத்துவமான வாழ்க்கையானது அமையும்.